ஹாய் மக்களே, நான் உங்கள் நவநீதன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாக எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம புதுசாக வித நெல் வாங்காமல் போன வருஷம் விளைஞ்ச நெல்லே நாற்று விட்டுருந்தோம். நாற்று நல்லாவே முளைச்சிருந்துச்சி. இப்போ பயிரும் நல்லாவே விளைஞ்சி நல்லா அறுவடைக்கு வந்திருக்கு. இந்த டைம் புதுசாக வண்டி விட்டு நெல் அடித்தோம் டேரெக்டாக காட்டிலேயே. அதெல்லாம் நான் நிறையா செலவு மிச்சம். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். இந்த டைம் ஃபுல்லாக வண்டி விட்டு நெல் அறுத்து அடித்தாச்சுன்னு சொன்னீங்க. என்னடா கையில் அறுத்துட்டு இருக்குன்னு கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரே வயலாக ஏக்கரா கணக்கில் விவசாயம் பண்ணியிருந்தோம்னா அதெல்லாம் பண்ண தேவையில்ல. நம்மளதே சின்ன சின்ன வயல். அதனால் நம்ம பெரிய வண்டியாக இருக்கிறனால அந்த ஓரம் பறக்கிற புல்லெல்லாம் டக்குன்னு கட் ஆகாது. பின்ன அப்படி திரும்பினாலும் நிறையா புல்லை விட்டுட்டு வந்துடும். அதுக்காக தான் நம்மளே இப்போ ஓரம்லாம் சுற்றி இந்த மாதிரி கையில் அறுத்து விட்டோம்னா வண்டியும் நல்லா ஈஸியாக இருக்கும் அறுக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி மூளை மூலைக்கு அறுத்து விடாம விட்டோம்னா வண்டி பெரிய வண்டியாக இருக்கிறனால அது திரும்புகிறப்ப மேலாக மட்டும் அறுத்துட்டு வந்துடுவாங்க. அடிப்புல்லு நிறைய வேஸ்ட் ஆகும். நீங்கள் அறுத்து இது மாதிரி மேலே போட்டிங்கன்னா கூட அதை அறுக்கிறப்ப அப்படியே மொத்தமாக அறுத்து சுருட்டிக்கும். அதில் இருக்கிற நெல்லும் அடித்து கொடுத்துரும். ஏன்னா ஆடு மாடு கறவை மாடு வச்சுக்கிறவங்களாம் வைக்கோல் ஒரு சிறந்த வரத்தையணும். நம்மகிட்டையும் கறவை மாடு கண்ணுக்குட்டிலாம் இருக்குது. முழு நேரமும் வைக்கோல் போடலனாலும் ஏதோ ஒரு வேளை ரெண்டு வேளைக்கு கறவை மாட்டுக்கெல்லாம் போடலாம். ஆடு மாடு இல்லாதீங்க வைக்கப்பிள்ளை விற்கிறதுக்காகனாச்சும் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. எதுவுமே தேவையில்ல போல எனக்கு நெல் மட்டும் வேணுங்கிறீங்க தான் இந்த வண்டியை டேரெக்டாக காட்டில் விட்டு எப்படி வேணால் அடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நெல் மட்டும் வந்தால் போதும்னு. எங்கடா அதில் வெறும் கருது மட்டும்தான் இருக்குது, நெல்லை காணோம், வளர வளர எல்லாம் உருவி தள்ளிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? அப்படிலாம் ஒன்றும் பண்ணல. ஒரு வயல் நல்லாவே இருக்குது. ஒரு வயலில் பார்த்தீங்கன்னா வெறும் சிட்டுக்குருவி கிளி மயிலுன்னு பூந்து ஃபுல்லாக விளாண்டு வச்சிருக்கு. அதுங்களையும் ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி விவசாய நிலங்களை தான் அதுவும் டிபெண்ட் பண்ணியிருக்கு உணவுக்காக. ஃபுல்லாக தின்றுச்சுன்னா பரவாயில்ல, நிறையா வேஸ்ட் பண்ணி வச்சுருக்கு. அந்த வயல் ஃபுல்லாக அந்த மாதிரி நெல்லாவே தான் இறஞ்சி கிடக்குது. அதுங்க தின்னதை விட அந்த மாதிரி உருவி போட்டது தான் அதிகம். நம்ம கண் பார்வைக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா கூட சரி தின்னுட்டு போயிடுச்சிங்க அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கலாம். ஆனால் எல்லாம் அப்படி உருவி போட்டே வச்சுருக்கு. இவ்வளோ நெல்லையும் கூட்டியும் பொறுக்க முடியாது, உட்காந்தும் பொறுக்க முடியாது. இது ஒன்றுமே பண்ண முடியாது. திரும்ப தண்ணி விட்டு வாற்றை விட்டு தான் மேய்க்க விடணும். ஏன்னா வாத்துங்க தான் சேறு குழப்பிட்டே தெரிஞ்சாலும் அதில் இருக்கிற நெல்லெல்லாம் சுத்தமாக பொறுக்கிட்டு விடும். ஏன் ப்ரோ அதுக்கு பேசாமல் எல்லாம் குருவியும் மயிலையும் முடுக்கிட்டு இருக்கலாமான்னு கேட்பீங்க. நம்ம சுற்றியும் கரும்பு காடாக இருக்கிறனால நம்ம முடுக்கினாலும் சும்மா அப்போதைக்கு உள்ளே போகுது. திரும்ப நம்ம வந்தோம்னா திரும்ப வந்துடுதுங்கெல்லாம். ஒரு காலத்தில் நெல் அறுக்கணும்னா நம்ம ஊரில் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் போய் யாராவது நெல் அறுக்க வரீங்களான்னு ஆள் சேர்த்திட்டு வரணும். ஏன்னா நெல் வந்து சொன்ன நிறையா பிச்சுக்கும். அதனால் நான் அதிகமாக யாரும் வரமாட்டாங்க. அப்படி வரீங்கனாலும் அவங்க ஒரு நாளைக்கு வரம்பாங்க. அவங்களாம் ஆள் சேர்த்திட்டு வரணும். அறுக்கிற அன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பேர் நெல் அறுப்பாங்க. அதெல்லாம் அறுத்து புல்லு காயறதுக்காக படுதா போட்டு கீழே கத்தை கட்டி அது மேலே போட்டுருவோம். திரும்ப நெல் அடிக்கிறதுக்குன்னு தனியாக வண்டி இருக்குது. அதை கூட்டிகிட்டு வந்து நெல் அடிக்கிறதுக்கு நெல் அடிக்கிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் தேவைப்படும். கத்தையை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு ஒரு மூணு பேர். மேலே மிஷின் மேலே உட்காந்துட்டு ஒருத்தர் கத்தையை அவுத்து அவுத்து மிஷின்குள்ளே விடுவார். அங்கே ஒருத்தர். இந்தாண்ட சைடில் நெல் கொட்டிகிட்டே இருக்கும். அந்த நெல்லை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் படுத்தா போட்டு அதில் கொட்டிகிட்டே இருக்கணும். அதே மாதிரி நெல்லுலேருந்து வைக்கப்புல் தனியாக பிரிஞ்சு வரும். அதை எடுத்துகிட்டு போய் காடு ஃபுல்லாக காயறதுக்காக பரப்பிடணும். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி மட்டும் ஒரு பெரிய மேன் பவரே தேவைப்படும். ஏன்னா அதில் நிறைய பேர்த்துக்கு சொன்னால் ஒத்துக்காது. நெல்லுலேருந்து நிறையா புகை வரும். அதெல்லாம் சுவாச்சாங்கன்னா இருமல் நிற்காது, கண் எரியும். அதனால் நிறைய பேர் இதுக்கு வரவே மாட்டாங்க. இது ஆள் பிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நெல் அறுக்கிற அன்றைக்கி தனியாக எங்களுக்கு கூலி தரணும். அப்புறம் நெல் அடிக்க வர அன்றைக்கி தனியாக எங்களுக்கு கூலி தரணும். அதெல்லாம் மிஷினுக்கு அந்த வாடகை அப்படின்னு நிறைய செலவு இழுத்து விடும். ஆனால் இப்போ இந்த எல்லா வேலையும் இந்த ஒரு வண்டியே பார்த்துருது. ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வண்டி எங்கள் ஊரில் நிறையா இருக்குது. நீங்கள் அன்றைக்கே நெல் அறுத்துடலாம், அன்றைக்கே நெல்லும் அடிச்சிடலாம். வைக்கப்புல்லும் வீடியோவில் வர மாதிரி காடு ஃபுல்லாக இறச்சி விட்டுட்டே வந்துடும். நம்ம காயறதுக்காக வைக்கப்புல்லை கிளச்சி விட்டால் மட்டும் போதும். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப கம்மி. இதுக்கு அவ்வளோ மேன் பவரும் தேவையில்லை. அதே மாதிரி ஆளுங்களும் இப்போலாம் நிறையா காட்டு வேலைக்கு வரதே இல்லை. ஸோ கஷ்டப்பட்டு விளைய வச்சுட்டோம், அதுவும் நல்லா விளைஞ்சிருச்சு. அறுவடை பண்ணாமல் வேடிக்கைலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அடுத்த சோர்ஸ் என்னவோ அதை நோக்கி நாமளும் ஸ்டெப் ஆன் பண்ணியே ஆகணும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கும்போது டியூஷன் முடிச்சுட்டு வரப்போ அண்ணாச்சி கடையில் நான் தான் அரிசி சிப்பம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவேன். அப்போ வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். நாங்கள் அதே பிராண்ட் அரிசி தான் இன்னமும் யூஸ் பண்ணுறோம். அரிசியோட குவான்டிட்டியும் மாறல, அதே இருபத்தஞ்சி கிலோ தான் இப்பயும் வருது. மனிதனோட உழைப்பும் மாறலை, அரிசியோட தரமும் மாறலை. ஆனால் அந்த எட்டு வருஷத்தில் விலை மட்டும் அதிகமாகிட்டே போயிருக்கு. அது குறையுமானா கண்டிப்பாக குறையாது. நான் ஸ்கூல் படிக்கும்போது ஆயிரத்தி இரநூறுவான்னு எடுத்த மூட்டை இப்போ ரெண்டாயிரரூவா. இந்த எட்டு வருஷத்தில் எட்நூறுரூவா கூட வந்திருக்கு. ஒரு காலத்தில் வீட்டில் ஒரு ஆள் சம்பாரிச்சாவே குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு சாப்பாட்டு செலவையும் பார்த்துட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் மூணு வேளையும் சாப்பிட்ணுன்னாவே அதில் நாலு பேர் வேலைக்கு போனால் அதில் ஒரு ஆள் சம்பளம் சாப்பாட்டு செலவுக்கே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன் இவ்வளோ ரேட்டு ஏறுதுன்னா, அத்தியாவசிய பொருளோட உற்பத்தி குறைய குறைய டிமாண்ட் அதிகமாகிட்டே இருக்கும். அப்போனா கண்டிப்பாக விலை கூட தான் செய்யும். சரி, உற்பத்தி குறைஞ்சினா கண்டிப்பாக ரேட்டு குறையுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. அப்படி அதிகமானாலும் அதை மக்கள் பயன்பாட்டுக்கு விடவே மாட்டாங்க. பெரிய பெரிய முதலாளிங்களாம் அதை வாங்கி ஸ்டாக் வச்சுக்க பார்ப்பாங்க. மக்கள் மத்தியில் ஃபிக்ஸடாக ஒரு ரேட் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து கண்டிப்பாக குறையாது. டிமாண்ட் இருக்க மாதிரியே தான் மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. இந்த டைம் ஒரு பத்து மூட்டையாட்டம் நெல் வந்துச்சு. நம்ம அதை விற்கவே இல்லை. நம்ம வீட்டு யூஸுக்காக அப்படியே வச்சுக்கிட்டோம். அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.